Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக தகவல்களில் கார்த்திகை சோமவார விரத முறைகளையும் அதனுடைய அற்புதமான பலன்களையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோமவாரம் என்றால் திங்கட்கிழமை என்று பொருள். சோமன் என்றால் பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்று அர்த்தம். சந்திரனுக்கு சோமன் என்ற ஒரு பெயர் உண்டு. இதை முதன் முதலில் சந்திரன் அனுஷ்டித்ததாகவும் அதன் காரணமாகவே இதற்கு சோமவார விரதம் என்று பெயர் வந்ததாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் 8 என்று ஸ்கந்த புராணம் கூறுகின்றது. அவற்றுள் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் முக்கியமான விரதங்களில் கார்த்திகை மாத சோமவாரம் மிகவும் சிறப்பான விரதமாகும். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். எனவே அன்றைய நாள் சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ஒருமுறை தட்சனின் சாபத்தால் சந்திரன் கொடிய நோயால் துன்பப்பட்டான். தன் சாபம் நீங்கி நோய் குணமாக சந்திரன் கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமானை நினைத்து விரதம் அனுஷ்டித்தான். அவனது விரதத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு தட்சனின் சாபத்திலிருந்து விமோச்சனம் அளித்தார். சிவபெருமானின் அருளால் நோய் நீங்க பெற்றதுடன் நவகிரகங்களில் ஒருவருமானார். சந்திரன் பெயரால் தோன்றியதே சோமவாரம். மற்றும் சந்திரன் சோமவார விரதத்தின் மகிமையால் எம்பெருமானின் ஜடாமுடியில் இளம் பிறையாக அமரும் பாக்கியமும் பெற்றான். இவ்வாறு சந்திரனை தனது முடியில் சூடி அருளிய சிவபெருமான் சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமசுந்தரர், சோமநாதர், சசாங்கசேகரர், சசிதரர், சசிமௌலீஸ்வரர், சசிசேகரர் என்று வழிபடப்படுகிறார். சோமவாரம் தோறும் பூஜை செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று சந்திரன் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அவ்வாறே அருளினார். 12 ஜோதிர்லிங்கங்களுள் ஒன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம் என்ற இடத்தில் சந்திரன் சிவபெருமானுக்கு சோமவார விரதமிருந்து அவர் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்தான் என்பது ஐதீகம். சோமவார விரதத்தை மேற்கொள்ளும் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்குவார்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பெறும். தாயாருக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகளும் நீங்கும். கணவன் மனைவி இருவருமாக இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிட்டும்.
அன்றைய தினம் முழுவதும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாது மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்வில் அனைத்து நலங்களும் கிடைக்கும். தட்சனின் சாபத்தால் தேய்ந்து போன சந்திரன் சிவனை சரணடைந்து சாப விமோச்சனம் அடைந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. உலகம் முழுவதும் ஒளி வீசக்கூடிய சந்திரனின் சாபத்தை சிவபெருமான் நிவர்த்தி செய்த தினம் ஒரு கார்த்திகை மாத திங்கட்கிழமையாகும். சயரோகம் என்னும் உடல் தேயும் நோய்க்கு ஆளான சந்திரன் சிவனை சரணடைந்து மீண்டும் வளர ஆரம்பித்த தினமே கார்த்திகை சோமவாரமாக கொண்டாடப்படுவதாக சொல்வார்கள். இத்தகைய கார்த்திகை சோமவாரத்தில் நாம் சிவபெருமானை ஆராதித்து விரதமிருந்து வழிபடுவதால் நம் வாழ்வின் கஷ்டங்கள் விலகி இஷ்டங்கள் பூர்த்தியாகும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. கார்த்திகை மாதம் இந்துக்களிடையே புனிதமான ஒரு மாதமாகவும் பல விரதங்களை அனுஷ்டிக்கும் மாதமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. கார்த்திகை தீபம், காலபைரவ ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி போன்ற விரதங்கள் கார்த்திகையில் அனுஷ்டிக்கப்படுகின்றன. இப்படி இம்மாதத்தில் பல விரதங்கள் இருப்பினும் கார்த்திகை சோமவார விரதம் சிவனுக்கு உரியது. இவ்விரதம் மிகவும் சிறப்புக்குரியதாகவும் விசேஷமானதாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. துன்பங்களை விலக்கி இன்பங்களை வழங்கக்கூடிய விரதமாக சோமவார விரதம் அமைகிறது. சயரோகத்தில் துன்புற்று அழியும்படி சபிக்கப்பட்ட சந்திரன் இந்த விரதத்தை கடைபிடித்து விமோச்சனம் பெற்று சிறப்பு பெற்றான். அவனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததுடன் அவனை தனது முடிமேல் சூடிக்கொண்டு சந்திரசேகரர் என்ற பெயரையும் பெற்றார். சந்திரனின் நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோஹிணி அவனுடன் சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தாள். அன்று முதல் பெண்கள் சௌபாக்கியத்துடன் திகழவும், கணவனுக்கு மேன்மைகள் உண்டாகவும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். சோமவார விரதம் ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டியதாகும். என்றாலும் கார்த்திகை மாதத்து சோமவாரங்கள் தனிச்சிறப்பு பெறுகின்றன. இந்த நாள்களில் சிவாலயங்களில் சங்காபிஷேகம் நடைபெறும். சந்திரசேகரர் பவனி விழாவும் நடைபெறும். 108 அல்லது 1008 சங்குகளில் புனித நீரை நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வி செய்து அந்நீரால் சிவபெருமானுக்கு திருமுழுக்காட்டுவர். கார்த்திகை சோமவார தினங்களில் இந்த வைபவத்தை தரிசிப்பதுடன் சிவாலயங்களில் அருளும் சந்திரசேகர மூர்த்திக்கு வெண்மலர்கள் சூட்டி வெண்பட்டு அணிவித்து வழிபட்டால் ஆயுள் விருத்தி அடைவதுடன் மன அமைதியும் கிடைக்கும், வம்சம் தழைக்கும். மேலும் கார்த்திகை சோமவார திருநாள்களில் சிவத்தலங்களை தரிசிப்பதும் கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக இறைவன் சிவனார் சந்திரனின் பெயரை ஏற்று அருள்பாலிக்கும் தலங்களை தரிசிப்பது விசேஷம். கார்த்திகை சோமவார வழிபாடு பல்லாண்டுகளாக சிவாலயங்களில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது.
கார்த்திகை சோமவார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி அன்றாட அனுஷ்டானங்களை முடித்து சிவபூஜை செய்ய வேண்டும். ஒரு வயது முதிர்ந்த தம்பதியினரை அழைத்து வந்து உபச்சாரங்கள் செய்து அவர்களுக்கு தங்களால் இயன்ற அளவு தானங்கள் அளித்து ஆசி பெறுதல் வேண்டும். அன்று பகல் பொழுது உண்ணாமல் இருந்து மாலையில் சிவ தரிசனம் செய்து முன்னிரவில் சிறு உணவு உண்டு உபவாசம் முடிக்க வேண்டும். இவ்வாறு செய்ய முடியாதவர்கள் அன்று நீராடி சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற அபிஷேக திரவியங்களை சமர்ப்பித்து வழிபடுதல் வேண்டும். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் அக்னி பிழம்பாக இருப்பதாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே அவரை குளிர்விக்க சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. கார்த்திகை திங்கட்கிழமையான சோமவாரத்தில் கணவனும் மனைவியும் ஆலயங்களுக்கு சென்று வருவது உத்தமம். அதனால் சிவ சக்தியின் ஆசி கிடைத்து காலம் முழுவதும் அந்த தம்பதி கருத்து வேறுபாடின்றி இணைந்திருப்பார்கள். இது தவிர கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் எந்த பூஜையாக இருந்தாலும் அது பன்மடங்கு பலனளிக்கக்கூடியதாகும். அந்த பூஜைகளால் பாவங்கள், வறுமை விலகி வளமான வாழ்வு அமையும். கார்த்திகை மாதத்தில் ஸ்ரீமன் நாராயணர் ஒவ்வொருவர் வீட்டிலுள்ள நீரிலும் எழுந்தருள்வதாக ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் கஸ்தூரி மஞ்சளால் அபிஷேகம் செய்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்தால் மகாவிஷ்ணுவுடன் லக்ஷ்மி தேவி நம் வீட்டில் நிரந்தரமாக தங்கி அருள் புரிவாள். வில்வ இலையால் சிவனை பூஜிப்பவர்களுக்கு முக்தி கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் சாலக்கிராமத்தை துளசியால் அர்ச்சிப்பவர்கள் வைகுண்டம் செல்லும் பாக்கியத்தை அடைவார்கள். கார்த்திகை சோமவார நாளில் சங்காபிஷேக தரிசனம் செய்தால் கடன் தொல்லையிலிருந்து மீள்வார்கள் என்பதும் நம்பிக்கை. நம் வாழ்வின் கஷ்டங்களை போக்கி இஷ்டங்களை அடையச் செய்யும் கார்த்திகை சோமவார விரதம் அனைவரும் இருக்கலாம். இவ்விரதம் இருந்தால் 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும் என்கின்றன ஞான நூல்கள். சக்தி தேவி ஈசனின் திருமேனியில் இடம்பெற்றது கார்த்திகை சோமவார நன்னாளில்தான் என்கின்றன புராணங்கள். அது மட்டுமில்லாமல் வசிஷ்டருக்கு அருந்ததி வாய்த்ததும், சோமசர்மனுக்கு செல்வம் கிடைத்ததும், தன்மவீரியன் நற்கதி அடைந்ததும், கற்கருக்கு குழந்தை பேறு கிட்டியதும் கார்த்திகை சோமவார விரதத்தின் மகிமை என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. விரதத்தை முறையாக கடைபிடித்தால் அனைத்து செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு இன்னல்கள் இல்லாமல் வாழ்வார்கள் என்கிறது கந்த புராணம்.
இது போல் ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Thank you.